தீயணைப்புத்துறை சார்பில் பொதுமக்களிடையே தீ பாதுகாப்பு மற்றும் தீயணைப்பு முறைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் சிறப்பு கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. மலாடு மேற்கு லிங்க் ரோட்டில் அமைந்துள்ள இன்ஃபினிட்டி மாலின் முதல் தளத்திலும் மலாடு சிஞ்சோலி பகுதியிலும் இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நேற்று ஏப்ரல் 16 தொடங்கிய இந்த கண்காட்சி 17 நடைபெற்று வருகிறது. இன்ஃபினிட்டி மாலுக்கு வருகை தரும் ஏராளமான பொதுமக்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட்டு தீயணைப்பு உபகரணங்கள் மற்றும் பாதுகாப்பு முறைகள் குறித்து ஆர்வத்துடன் கேட்டறிந்து செல்கின்றனர். இந்த கண்காட்சியில் தீயணைப்பு வாகனங்கள், தீயணைப்பு வீரர்கள் பயன்படுத்தும் நவீன உபகரணங்கள் மற்றும் உடைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் நவீன தீயணைப்பு தொழில்நுட்பங்கள், தீ பாதுகாப்பு லிஃப்ட் போன்ற உபகரணங்களும் இடம்பெற்றுள்ளன. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளில் பயன்படுத்தப்படும் அதிநவீன லிஃப்ட் வசதிகள், அவசரகால பேக்கப் பவர் சப்ளைகள், பிரத்யேக கட்டுப்பாட்டு அமைப்புகள், தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் நீர் பாதுகாக்கப்பட்ட உபகரணங்கள் ஆகியவை பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளன.